போகும்போது சந்தோஷமா போனீங்க, இப்பொழுது சோகமா இருக்கிறீங்க. என்ன ஆச்சுங்க?
சத்யா, அந்த திருமணத்துக்கு நான் சென்றேன் அல்லவா?
என்னங்க? உண்மைதான்.
என்னுடைய தங்கை திருமணத்தை காண வேண்டும் என்று நானும் ஆசையாக புறப்பட்டேன்.
பிறகு
ஆனால் அந்த இடத்திலோ என்னை திருடன் என்று பழி சுமத்தி அம்மா அனுப்பிவிட்டார்கள் அம்மா.
என்ன சொல்றீங்க?
ஆமா.
பிறகு ம்
தண்டோரா
போட்டு போட்டாச்சே பார்த்தது கூட.
சத்யா, தண்டோரா போட்டார்களே கேட்டாயா?
என்னங்க?
பக்கத்து நாட்டிலே யார் கழுத்தில் மாலை அணிவிக்கிறதோ அவர்கள் தான் அந்த நாடு சொந்தம் என்று தண்டோரா போட்டிருக்கார்கள். புறப்படு, நான்
ஏய் போடா.
சத்யா வாழ்க, இளவரசி சத்யா வாழ்க, இளவரசி சத்யா வாழ்க.
சத்யா வாழ்க.
ஏனை இந்த மாலையை பார்த்தாயா?
ம் நீ நீட்டிங்கிற எங்க போச்சு அது?
யார் கழுத்தில் போட்டது பார்த்தாய்? டேய், இனி முதல் இங்க இருப்பதை வெட்டுமடா.
ம் ம் ஆமா,
ஆணவத்தோடு அமர்ந்து விட்டாளல்ல, இங்க இருப்பதை விட நாம் சென்று விடுவதுதான் நல்லது.
ஆகட்டங்க.
வாடா வாடா வாடா.
சத்யா, இரு அவசரப்படாது சத்யா. ஆமா, யானை உன்னுடைய கழுத்தில் மாலை அணிவித்து இந்த நாட்டிற்கும் நீயேதான் இளவரசி என்று நிச்சயமாகிவிட்டது.
என்னங்க? உண்மைதாங்க. எந்த நாட்டுக்கு இளவரசிங்க தானே? ஆமா,
இனிமேற்கொண்டு இந்த இரண்டு நாட்டிற்கும் நீதான் இளவரசி.
உண்மைதான்.
சத்யா, இந்த சந்தோஷமான நேரத்தில் என்னுடைய மனம் எப்படி இருக்கு தெரியுமா?
என்ன நேரத்தில் எப்படி இருக்குது?
ஆனந்தம் வந்ததடி, வந்ததடி ஆனந்தி, என் காதல் கண்மணி, உன் காதல் வீட்டில் உயிராய் வந்து ஆனந்தம் வந்ததடி
ஃபுல்லாக மானிட்டர் பண்ணாண்ட மானிட்டர்
கையிலே தொகை வீரிக்கையிலே
புக்கு சொல்லு.
கையிலே தொகை வீரிக்கையிலே அதுதானே.
பழகினை எனது மடியில் இன்னும் உறங்க உறங்க வைத்து மனமும் வாழ ஆனந்தம் வந்த கதையா.
ஆ அப்படியா?
மலருக்கு மலரெடுத்து மலருக்கும் தேனெடுத்து மலருக்கும் தேனெடுத்து கண்ணே நீ இரண்டு நாட்டிற்கு இளவரசி ஆகிவிட்டாய்.
உண்மைதான்.
ஆமா
என்ன போடு, சேர எடுத்து போடு.
சத்யா,
எட்டி கீழே ஓதிமா. டேய், நான் யார் தெரியுமா? இரண்டு நாட்டுக்கு இளவரசி. என்ன நீ போய் சேர் மேல உட்கார சொல்லாத. நீ உட்காரலாமா?
சத்யா,
டேய், நீ யாரு? யாரா நீ?
நான் யார் என்று உனக்கு தெரியாதா?
யாரு? டேய்,
உன்னை திருமணம் செய்து கொள்ள போகிறவன் நான் தானே.
நீயா? டேய், நீ கேவலம் பூச்செடிக்கெல்லாம் தண்ணி ஊத்துற தோட்டக்காரன் நீ. உனக்கு எனக்கு ஏணி வச்சு ஏட்டமா? நீ போய் என்ன காதலிக்கிறியா? முடியாதுடா.
ஐயா,
ஏய் போடுறா சேர் எடுத்து.
நாம் இருவரும் ஆடி பாடியதையும் நாம் இருவரும் ஒன்றாக காதலித்ததையும் மறந்து விட்டாயா சத்யா?
எங்கடா அப்படியே ஓட்டி வராசிங்க அந்த மறந்து.
சத்யா, நீ இல்லை என்றால் நான் கிடையாது, நான் இல்லை என்றால் நீ கிடையாது என்று சொன்னாயே, அந்த வார்த்தை எல்லாம் பொய்யாக போய்விட்டதா சத்யா?
ம் எல்லாம் போய் தான்டா பையன். இப்போ வந்து என் வேலையா சென்டிமெண்டான வார்த்தை எல்லாம் போய் தான். எல்லாம் எல்லாமே எல்லாமே போய் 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 தான்டா.
உன் விருப்பத்தில் ஊதி மணி பாவி, ஆவதும் பெண்ணால் அழிவதும் பெண்ணால், சாவதும் பெண்ணால், ஒருவன் வாழ்வதும் பெண்ணால் என்று அன்றே உரைத்தார்கள்.
என்னடா? ஆமா, எல்லாமே இந்த சத்தியாவால் தான்டா.
அந்த வார்த்தையை கேளாமல் போனது என்னுடைய குற்றம் தானடி. அடி பாவி, உன்னை காதலிக்க முடியாது முடியாது என்று நான் ஆயிரம் முறை உரைத்தேன்.
இப்பதான் தெரியுதா?
அப்போது என்னை காதலிக்க வேண்டும் என்று நீ உரைத்தாய். ஆனால் இப்பொழுது என்னை அடுத்து நாசப்படுத்துகிறாயே, இது உனக்கு நியாயமாடி?
டேய், அன்னைக்கு நல்லா இருந்துச்சாடா? அன்னைக்கு நல்லா இருந்துச்சா?
எது?
நான் கேட்டேன், நான் லவ் பண்றேன், அது பண்றேன், இது பண்ண, அன்னைக்கு நல்லா இருந்துச்சா? நல்லா இருந்துச்சாடான்னு கேட்டேன். அன்னைக்கு நல்லா இருந்துச்சாடா? ஏய், சென்டிமெண்ட் வார்த்தையில பேசுறேன். புறம்போக்கு. டேய், நான் யார் தெரியுமா? ரெண்டு நாட்டுக்கு இளவரசி. என்ன என்ன பண்ண முடியும்? கேவலம் நீ ஒரு பிச்சைக்கார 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 பையன். நீ வந்து என்ன லவ் பண்ற காதலிச்சு ஞாபகம் இருக்குதானே?
உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை, காலம் செய்த கோலம் அந்த வழித்த கண்ணியருக்கு மனம் முடிக்க என்னையும் இல்லை.
எடுத்து போ.
ஆணவ ஆட்டத்திலே அறியாத.
போதையிலே நீ ஆடுகிறாய் ஒரு ஆட்டம்.
ஆமாண்டா.
இந்த ஆட்டம் எல்லாம் நீ நிலைக்கும் என்று கனவு காண்கிறாயா?
டே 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 நீ என்னடா எனக்கு சொல்றது பையா?
அடி பாவி, அடி பைத்தியக்காரி, பகலில் காணும் கனவு பலிக்காது என்று பெரியோர்கள் சொல்லியிருக்கார்கள்.
டேய் என்ன ஒண்ணுமே பண்ண முடியாதுடா. ஆமா ஆமா.
அது தெரியும். ஏண்டி?
ரசம்
ம் ஆ என்னம்மா?
காசு பவுடிஸ்ல சரியாயிடு
ஏண்டி
மேஸ்திரி வரும்.
நான் இவ்வளவு நேரம் பேசுறேன்னு காது குத்து வாங்குறியா?
ஆமாண்டா. என்னடா சொல்ற? டேய் சொல்ற புறம்போக்கு.
ஏய், நான் புறம்போக்கு, நான் அடி புறம்போக்கு.
ஆமா நான் யாரு? அட பாவி.
ஏய், ஒரு அடி அடிச்சிருக்கியா இப்படி பண்றிய? என்ன எத்தனை அடி அடிச்சிருப்ப? நான் துணி கட்டல அடிக்காத அடிக்காத காலை பிடிச்சி கெஞ்சினேன்.
பாவி. அசவாத்துல போய் போராட்டம். ம் நல்லா இருக்கிறியாடா? டேய் நல்லா இருக்கிறியா?
உன்னை அடித்தால் அந்த பாவம் உன்னைதான் வந்து சேரும்.
ஆஹா.
இந்த உலகத்தில் ஆண்டவன் இருப்பது உண்மை என்றால் நிச்சயம் அந்த ஆண்டவனே உன்னை தண்டிப்பார்.
டேய் ஆண்டவன் அடுப்புல அடு அடுப்புக்கிறவன் ஆண்டவா, அடுப்பு அடுப்புல இருக்கிறவன் ஆண்டவன்.
ஆண்டவன்
ஆண்டவன் நான் தண்டிக்கிறேன். என்னை யாரும் அது யாரு தண்டிக்கிறது? யாரு? டேய் என்னை யாரு தண்டிக்கிறது? யாரு என்ன தண்டிக்கிறது? யாருக்குறா? அந்த ஒரு ஆள் மட்டும் தானே முடியும், வேற யாரும் தடுக்க முடியும். என் அம்மாவே ஒதுக்கிறியா? காட்டு போடான்னு இவ்வளவு தைரியம் அடிக்கிற ஒரு பட்டு போறா.
நான் யாரு? யாரு? நான் யாருடி?
கேவலம் ஒரு பிச்சைக்காரன் இப்போதைக்கு நீ.
இப்படி கொஞ்சம் பின்னாடி நில்லு, பின்னாடி நில்ல, பின்னாடி வாடி.
ஆ
டேய், இன்னும் அப்படி போடி.
ஆ
சரி, அப்படியே நில்லு, வரேன்.
ஆ என்னடா பண்ண போற நீ?
உன்னை அடிக்கின்ற ஜாதிக்கு கூட மனசு வரலடி.
போடா பால புறம்போக்கு பையா. ஆ
சத்யாவை தேடி வருகிறேன்.
திருட்டு பையன் வரான் பாரு.
சத்யாவோடு பேச வேண்டும் என்று நான் துடிக்கிறேன். ஆனால் சத்யாவை காணவில்லை. சரி, தேடி பார்க்கிறேன்.
என்னங்க இங்க வா.
என்ன
நல்லா இருக்கிறியாடா குழந்தை?
என்னையா என்னையா பார்த்து வாங்கே அழைத்தாயா?
நல்லா இருக்கிறியா? நான் தான் கூப்பிட்டேன்.
நீ அழைத்தாயா?
ஆ ஆமா.
உண்மையாவா? இல்லை, உன்னை நான் நம்ப முடியவில்லை.
அடா.
ஆரம்பத்தில் உன் மீது வைத்திருந்த ஆசை சலங்கை ஒளியிலே நீ, சலங்கை ஒளியிலே தவழ்ந்தாடும் வெண்ணிலா நீ, உன்னை எப்படியெல்லாம் நினைத்தேன் ஆனால் என்னை வெறுத்தாயே.
ஆ ஆ எப்படிங்க? ஆ இல்ல மாமா நில்லுங்க. என்ன காலைல சுடு தண்ணி ஊற்றி அப்படி நடக்கிறியே, ஒன்றும் முடியலையா?
ஓ, ஏன் எதற்காக அழைக்கிறாய்?
ஏன் உங்களை பேசணும், வா வா.
என்னோடு பேச வேண்டுமா? உண்மையாவா?
ம் ஆமா.
நிச்சயமாகவா?
எனக்கு நீங்க பார்த்ததுக்கு முன்னாடி ஒரே நாட்டுக்கு தான் இளவரசி.
உண்மை.
இப்ப நான் ரெண்டு நாட்டுக்கு இளவரசிங்க.
என் நாட்டுக்கு மகாராணி.
ராணி, என்ன என்ன பண்ண முடியும்?
ஏன் உன் கழுத்திலே மாலை போடும் போதே நினைத்தேன், இரண்டு நாட்டிற்கு நீ மகாராணி.
உண்மைதாங்க.
ஆனால் மகாராணியாகவே இருந்து விட்டால் போதுமா?
என்னங்க சொல்றீங்க?
கூட ஒரு துணை இருக்க வேண்டும். தனிமையில் வாழக்கூடாது. துணை மன்னர் ஒருவர் இருக்க வேண்டும் அல்லவா மகாராணி?
துணை இல்லாம தான் நான் தனிமையா தேடிங்கிறேன்னு. யாருக்கு துணையா வராங்க? துணைக்கு வராங்களா? வினையா தாங்க இருக்குது.
அப்படியா? சரி, உனக்கு நான் துணையாக வர வேண்டும் என்று நினைக்கிறேன்.
என்ன சொல்றீங்க?
நான் உண்மை மாற்றவில்லை, நிச்சயமாக உண்மைதான்.
உண்மையா சொல்ற? சத்தியமா? சத்தியமா என்னங்க? ம் சொல்லட்டா? உங்க மேல ஆசை வந்துடுச்சு, தடுக்க முடியல. ஆஹா. செம்பருத்தி செம்பருத்தி பூவை போல பெண்ணொருத்தி காதலன தேடி வந்தால் கண்ணில் வண்ண மையெடுத்து மேலும் கீழும் ஆடுகின்ற நீ நாளெல்லாம்.
உன்னை நான் உண்மையாகவே நம்புகிறேன்.
என்ன சொல்றீங்க?
ஆனால் என் மனதில் ஒரு ஆசை, மன்னராக வேண்டும் என்ற ஆசை நீண்ட நாளாகவே இருக்கின்றது.
என்னங்க ஆசை? அப்படியா?
இந்த முல்லை நாட்டிலே சில ஆண்டு காலம் நான் அமைச்சராகவே வாழ்ந்து விட்டேன்.
ம்
ஆனால் மன்னராக வேண்டும் என்ற ஒரு சிறிய அற்ப ஆசை.
அப்படியா? இனிமேல் நீங்க அமைச்சர்லாம் கிடையாதுங்க.
மன்னர் தானே?
நீங்க மன்னர்னா மகாராணிங்க.
மன்னர் என்று வார்த்தையால் சொல்லிவிட்டால் போதுமா?
என்னங்க
மன்னர் என்று வார்த்தையால் சொல்லிவிட்டால் நம்பிக்கை ஏற்படாது.
வேற எப்படிதான் செய்யணும் சொல்லுங்க.
மன்னர் என்று ஒரு நம்பிக்கை ஏற்பட வேண்டும் என்றால் எனக்கு நீ ஒரு உதவி செய்ய வேண்டும்.
என்னங்க உதவிதானே?
உண்மை அப்படியா?
நீங்க சொல்ல நான் செய்யறேன். ம்
லிகிதத்தில் கைப்படன் எழுதி கொடுக்க வேண்டும்.
என்னன்னு சொல்லுங்க.
இந்த நாட்டு நகரம் ஒப்பு தட்டி வரவாடு ஆள வந்தானுக்கு உரியது என்று எனக்கு உரிமை எழுதி கொடுக்கும்.
அப்படியா?
அப்படி எழுதி கொடுத்தால் உன்னை நான் ஏற்றுக்கொள்வேன்.
என்னங்க இது உங்ககிட்ட இருந்தா என்கிட்ட இருந்தா என்ன சொல்லுங்க பார்க்கலாம்.
ஓ, இருந்தாலும் ஆள் அப்படியா?
காலம் கெட்டு போய்க்குதுங்க. அவன் குச்சி போட்டு திரும்பி கிடக்குறான்.
ஓ,
எவனோ உன்னை ஏமாத்தி கையெழுத்து போட்டு வாங்கி போட்டான். என்னங்க ஆகுது?
ஆள வந்தான் ஏமாந்தவன் என்று நினைக்காதே.
ம் என்ன சொல்ற?
ஏமாந்தவன் அல்ல, ஆள வந்தான். இந்நாட்டிற்கு ஒரு மன்னன் தேவை என்றால் அந்த மன்னன் உரிமையோடு வாழ வேண்டும். இந்த அரண்மனையிலே நீ உரிமையோடு வாழ வேண்டும் என்றால் எனக்கு கைப்பட லிகிதம் எழுதி போட்டாக வேண்டும்.
அப்படியா? ம் அப்படியா?
அப்படி இருந்தால் தான் எழுதுகிறாயா?
எடுத்துட்டு வா, எழுதுறேன்.
போய் எடுத்துட்டு வாங்க.
என்ன சத்தியா,
என்னங்க?
என்ன பூர்ண சம்மதத்தோடு தான் வந்திருக்கின்றாயா?
இல்லைங்க, வேணான்னு தான் நினைக்கிறேன். இரண்டு மனசா இருக்குது.
ஓ, எழுதி கொடுக்க மாட்டாய்.
ஆஹா, முடியாது.
அப்படி என்றால் என் இடத்துல நீ பழகியது வெறும் பொய் தானா?
இல்லைங்க, உண்மையாக தாங்க பழகு.
பொய்யோடு தான் என்னை காதலித்தாயா?
அப்படிலாம் கிடையாதுங்க.
நிச்சயமாக முடியாது, என்னை ஏற்றுக்கொள்ள முடியாது.
ஆஹா, முடியாது.
உண்மைதானே?
உண்மையாக தான் சொல்றேன்.
உண்மையாதான் சொல்றேன். ஆள வந்தான், ஆள வந்தான்.
கொஞ்சம் கொஞ்சமா உள்ள போகுதா? அட பாவி, உன்னை நம்பத்துக்கு நல்லா எத்தனை வச்சு பாரு நடுத்தர் விட்டு. ஏ புறம்போக்கு பையா, இங்க பாருடா, இங்க வா. நான் என்ன செஞ்சேன்? நான் என்ன தப்பு செஞ்சேன் சொல்லு பார்க்கலாம்.
இதுதான் ஆள வந்தான்.
அப்படியா?
உண்மை.
ஆள வந்தான் தான் நீ.
ம்
இங்க பாரு நாட்டு மக்களே, என்னை போல யாருமே இருக்காதீங்கம்மா, சரியா?
ம் ஓ
இங்க பாருங்க, யாரு என்ன மாதிரி தவறு யாருமே செய்யவே கூடாதுமா. போயிட்டு வரேன்.
ம் ம் ஏய் வாடா, ஏய் வா, நல்லவனே.
நீங்க
ஏய் வா, எங்கடா இருக்கிற? வா, டேய் நல்லவனே. ஏய் வா, டேய் வாடா, டேய். ஏய் வா, வந்தாயா? டேய், தவறு செய்தால் தண்டனை, அரசன் அன்று கொண்டால் தெய்வம் என்று கொள்ளும்.
தண்டனை கொள்வோம்.
பார்த்தாயா, என் மனதிலே ஒரு நீண்ட நாள் ஆசையடா.
ஆப்பா, என்னப்பா சார்?
இந்த நாட்டிலே மன்னனாக வேண்டும் என்று நீண்ட நாள் மனக்கோட்டை கட்டினேனடா.
ஆ,
அந்த மனக்கோட்டை எல்லாம் மண் கோட்டையாக இடிந்து விட்டது.
மண்கோட்டை போயிட்டு
டேய், ஒரே ஒரு ஆசை, அந்த ஆசையை நீ நிறைவேற்றி வைப்பியா?
என்ன என்ன
தெருவோடியிலே என்னை போன்ற ஒரு சிலை அமைக்க வேண்டும்.
உன்ன போலியா ஊர்ல ஆண்டது?
தெருவோடியிலே தெருவோடியிலே என்னை போன்ற ஒரு சிலை அமைக்க வேண்டும்.
ஆ, ஓடை இல்லையா?
அந்த சிலையின் பக்கத்திலே என் சரித்திரத்தை பொறிக்கப்பட வேண்டும். வருங்காலத்தை பலப்படுத்தும் வாலிப சிங்கங்கள் அதை படித்து உணரட்டும், இருந்தட்டும், என் முகத்தில் காரி உமிழட்டும்.
அமைதி இல்லாத வாழ்க்கை, ஆண்டவன் இல்லாத ஆலயமாக போய்விட்டது நாடு. அமலா என்ற பெண்ணை மணந்து அமைதியான வாழ்க்கை வர வேண்டும் நினைத்தேன். கடைசியாக அவள் நிலைமை என்னானது? என் நிலைமை நாடே நிலை குலைந்து போய்விட்டது. தாய் ஒரு பக்கம், தந்தை ஒரு பக்கம், நாட்டு மக்கள் ஒரு பக்கம். என் நிலைமை காட்டுக்கு வந்து விட்டேன். வெகு நாட்கள் ஆகிவிட்டது நாட்டை விட்டு வந்து. ஆனா அந்த ஏழை பெண் அமலா நிலைமை என்னானதோ தெரியவில்லையே. பாடாத தெம்மாங்கி.